வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed second year fourth semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா அறிவு தொகுப்பும் கலை திட்டமும் இந்த சப்ஜெக்ட்ல இருந்தா நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டினும் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ இப்போ நான் உங்களுக்கு இங்க அனுப்புற அந்த அனுப்புற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டென் மார்க்குக்கும் அதுக்கு கீழே என்னென்ன தலைப்புகள் வரும் அப்படின்றத நான் சேர்த்து தான் நான் கொடுத்துருக்கேன். இப்படி கொடுக்கறது உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு டென் மார்க் படிக்கிறப்ப அதுல என்னென்ன தலைப்பு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த தலைப்பு ரிலேட்டடா ஓனா எழுதுறதுக்கும் நம்ம உதவியா இருக்கும். அதே மாதிரி எக்ஸாமுக்கு முதல் நாள் வந்து அதை வந்து ரிவிஷன் பண்றதுக்கும் நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு டென் மார்க்கும் அது என்ன பாயிண்ட் மட்டும் கடைசி டயத்துல பார்த்து போறதுக்கும் நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும். ஸோ நான் ஒவ்வொரு டென் மார்க்குக்கும் அதுக்கு கீழே என்னென்ன தலைப்பு வரும் அதை வந்து நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்றேன். இதை வந்து எல்லாரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு அப்புறம் மற்ற கொஸ்டின் படிங்க. சில பேர் கேட்பாங்க, சார் இந்த கொஸ்டின் மட்டும் படிச்சா போதுமா அப்படின்னு கேட்பாங்க. நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு அதிகம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இதை மட்டுமே நீங்க படிச்சுட்டு போக வேண்டாம். ஒவ்வொரு யூனிட் எடுக்கிறப்ப இதை ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு மற்ற கொஸ்டினை நீங்க one or two times read பண்ணிட்டு போயிருங்க. சரிங்களா? ஓகே, இதை இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்றதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல ஃபோர்த் செமஸ்டர் கிளாஸை ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் சேர்த்து அமைச்சிடுவேன். ஓகே, இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஃபர்ஸ்ட் டென் மார்க் கொஸ்டின் பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அறிவின் ஏற்புடைமை குறித்த கொள்கைகள். இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இந்த கொஸ்டின் கீழே நாலு தலைப்புகள் வரும். ஒண்ணு பாருங்க, உண்மை குறித்த ஒத்தமைவு கொள்கை. ரெண்டு பாருங்க, உண்மை குறித்த பயனளவு கொள்கை. மூணு பாருங்க, சொல் பொருள் கொள்கை. நாலு பாருங்க, தளர்வுறச் செய்யும் கொள்கைகள். இந்த நாலு தலைப்புகள் இந்த டென் மார்க்ல வரும். அடுத்து ரெண்டாவது டென் மார்க் கொஸ்டின் பாருங்க, அறிவு பற்றிய இந்திய மற்றும் மேலை நாட்டு கொள்கைகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஏழு தலைப்பு வரும். இந்த தலைப்பெல்லாம் படிச்சு வச்சுக்கோங்க. இந்த ஏழு தலைப்புல ஏதாவது இண்டிவிஜுவலா டென் மார்க் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வந்து நான் உங்களுக்கு எப்பயுமே கொடுப்பேன் பாத்தீங்களா, ஒவ்வொரு சப்ஜெக்ட்லும் பதினஞ்சு முக்கியமான வினாக்கள் கொடுப்பேன், எப்பயும் கொடுப்பேன். அதுல வந்து நான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி தரேன். இப்போதைக்கு இதெல்லாம் படிச்சுக்கோங்க. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, அறிவு பற்றிய இந்திய மற்றும் மேலை நாட்டு கொள்கைகள். இதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, பாரம்பரிய இந்திய தத்துவ பிரிவுகளும் அவை அறிவு குறித்து முன்வைக்கும் கொள்கைகளும். அடுத்த செகண்ட் பாயிண்ட் பாருங்க, பாரம்பரிய இந்திய தத்துவ கொள்கை பிரிவுகள். மூணு பாருங்க, அறிவை பெறுவதற்கான மூலங்கள். நாலு பாருங்க, முக்கிய மேலை நாட்டு தத்துவ பிரிவுகளும் அவை அறிவு குறித்து முன்வைக்கும் கொள்கைகளும். அஞ்சு பாருங்க, நவீன மேலை நாட்டு தத்துவ பிரிவுகள். ஆறு, மேலை நாட்டு தத்துவ கொள்கைகளின்படி அறிவு பெறுவதற்கான மூலங்கள். அடுத்து ஏழு, அறிவு குறித்து இந்தியா மற்றும் மேலை நாட்டு தத்துவ பிரிவுகள் முன்னிலைப்படுத்தும் கருத்துக்களின் ஒப்பீடு. இந்த ஏழு தலைப்புகள் வரும்.
அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க, அறிவின் பரிணாமங்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு தலைப்பு இருக்கும். அந்த தலைப்புக்கு கீழே மூணு தலைப்புகள் இருக்கும். அப்படிதான் அதை கொடுத்துருக்கேன். முதல் தலைப்பை பாருங்க, அறிவு என்னும் கற்றல் விளைபொருளின் பரிணாம பிரிவுகள். நல்லா கவனிச்சுங்க, அறிவு என்னும் கற்றல் விளைபொருளின் பரிணாம பிரிவுகள். இந்த பிரிவுகள் கீழே மூணு பிரிவுகள் கொடுத்திருக்காங்க. ஒண்ணு பாருங்க, கருத்துக்களால் ஆன அறிவு. ரெண்டு பாருங்க, கருத்தாக்க அறிவு. மூணு செய்முறை அறிவு. இந்த மூணு பாயிண்ட் வரும். அடுத்து நாலாவது கொஸ்டின், டென் மார்க் கொஸ்டின் பாருங்க, தகவல், நம்பிக்கை மற்றும் உண்மையுடன் அறிவு கொண்டுள்ள தொடர்பு. இதுல மூணு தலைப்புகள் வரும். அதுல முதல் தலைப்புக்கு கீழே மட்டும் ஒரு சின்னதா மூணு தலைப்பு வரும். முதல்ல பாருங்க, தகவலுடன் அறிவு கொண்டுள்ள தொடர்பு, இது முதல் தலைப்பு. அதுக்கு கீழே பாருங்க, ஒன்னு விவர குறிப்புகள், ரெண்டு தகவல்கள், மூணு அறிவு, அது வரும். அடுத்து இரண்டாவது தலைப்பு பாருங்க, அறிவும் நம்பிக்கையும். அடுத்து மூணாவது தலைப்பு பாருங்க, நம்பிக்கை, அறிவு மற்றும் உண்மை. இந்த நாலு டென் மார்க் கொஸ்டின் இந்த யூனிட்ல முக்கியம். அடுத்து ஃபைவ் மார்க் கொஸ்டின் ஒரு நாலு கொஸ்டின் இருக்கு இந்த யூனிட்ல. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அறிதிறன் செயல்பாடு. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, அறிவு என்பதற்கான வரையறை, அறிவின் வகைகள். மூணாவது கொஸ்டின் பாருங்க, அறிவு என்பதன் பண்பியல்புகள். நாலாவது கொஸ்டின் பாருங்க, ஆண்டர்சனால் திருத்தி அமைக்கப்பட்ட ப்ளூமின் வகைப்பாட்டின்படி அறிவு மற்றும் அறிதிறன் செயல்பாட்டின் பரிணாமங்கள். இந்த நாலு ஃபைவ் மார்க் கொஸ்டின், நாலு டென் மார்க் கொஸ்டின் இருக்கு. அடுத்து செகண்ட் யூனிட் பாருங்க, இதுல ஃபர்ஸ்ட் டென் மார்க் கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள். கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள். இந்த கோட்பாடுகள்ல அதுக்கு கீழே வந்து ஒன்பது தலைப்புகள் இருக்கும். இதை வந்து நீங்க ஏழு மட்டும் விரிவா எழுதுனா போதும். அதுல ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, ஒட்டுமொத்த அனுபவங்கள் என்னும் கோட்பாடு. ரெண்டு பாருங்க, குழந்தை மைய கோட்பாடு. மூணு பாருங்க, போற்றி பாதுகாத்தல் மற்றும் படைப்பாற்றல் கோட்பாடு. நாலு பாருங்க, ஒருங்கிணைத்தல் கோட்பாடு. அஞ்சு நெகிழ்வுத்தன்மை கோட்பாடு. ஆறு பயன்பாட்டு கோட்பாடு. ஏழு மனவெழுச்சி கோட்பாடு. எட்டு சமூகத்தன்மை நிறைவுறும் கோட்பாடு. ஒன்பது சமூக வாழ்க்கையோடு தொடர்புபடுத்தும் கோட்பாடு. இந்த ஒன்பது தலைப்பு வரும். அடுத்த செகண்ட் கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட வடிவமைப்பு வகைகள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த கொஸ்டின் உங்களுக்கு உறுதியா வரும். அதுல மூணு தலைப்பு இருக்கு. ஒன்னு பாடமைய கலைத்திட்டம், ரெண்டு கற்போர் மைய கலைத்திட்டம், மூணு பிரச்சனை மைய கலைத்திட்டம். இந்த மூணுல ஏதாவது ரெண்டு மட்டும் கேட்பாங்க. இல்ல பொதுவா கலைத்திட்ட வடிவமைப்பின் வகைகள் பற்றி விவரம் கேட்பாங்க. இப்ப இந்த கொஸ்டின் தான் உங்களுக்கு நான் அனுப்பிச்சிட்டு இருக்கேன். ஒவ்வொரு கொஸ்டினும் பாத்தீங்கன்னா நாலு பக்கம் அஞ்சு பக்கம் வரும். இவங்க மொத்தமா கேட்டாங்கன்னா நீ ஒவ்வொரு பக்கத்துல இருக்க ஒவ்வொரு தலைப்பையும் சுருக்கி எழுதி ஒரு ஆறு பக்கம் ஏழு பக்கம் வர மாதிரி கொண்டு வந்துருக்கு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்து ஃபைவ் மார்க் கொஸ்டின் ஒரு மூணு கொஸ்டின் இருக்கு. முதல் கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்டத்தின் தன்மை அல்லது பண்பியல்புகள். இரண்டாவது கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட வளர்ச்சியின் தேவை மற்றும் முக்கியத்துவம். மூணாவது கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்டத்திற்கும் பாடப்பிரிவில் உள்ள தலைப்புகளின் தொகுப்புக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள். இது செகண்ட். அடுத்து fourth unit. First unit, செகண்ட் யூனிட், அடுத்து ஃபோர்த் யூனிட் வந்திருக்கேன். நான் இந்த மாதிரி தான் படிக்க சொல்லியிருக்கேன். ஃபோர்த் யூனிட்ல ஃபர்ஸ்ட் டென் மார்க் கொஸ்டின் பாருங்க. ஒரு ரெண்டு டென் மார்க் கொஸ்டின் இருக்கு. ஒன்னு பாருங்க, கலைத்திட்ட அமலாக்க படிமங்கள். இதுல ரெண்டு தலைப்பு வரும். ஓஆர்சி படிமம், அடுத்து எல்ஓசி படிமம், இந்த ரெண்டு இது வரும். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்டம் தயாரித்தலில் முன்மொழியப்பட்ட படிமங்கள். இது முக்கியமான கொஸ்டின். எப்படி அந்த கலைத்திட்ட வகைகள் முன்னாடி சொன்னோம், அதே மாதிரி இந்த கொஸ்டின் உங்களுக்கு செமஸ்டர் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அது என்னன்னா பாத்தீங்கன்னா ஒரு மூணு படிமங்கள் இருக்கு. ஒண்ணு பாருங்க, டைலரின் கலைத்திட்ட விசாரணை படிமம். ரெண்டு பாருங்க, ஹில்டா தாபாவின் அடிநிலை காரண காரிய படிமம். மூணு பாருங்க, செயலர் மற்றும் அலெக்சாண்டரின் திட்டமிடும் செயல்முறை படிமம். இத ரெண்டு டென் மார்க் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து ஃபைவ் மார்க் கொஸ்டின் ஒரு மூணு கொஸ்டின் இருக்கு. முதல் கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட வளர்ச்சியின் இரண்டாம் கட்டத்தில் இடம்பெறும் பணிகள், அதாவது கலைத்திட்டத்தை செயல்படுத்துதல். இதுல முக்கியமா நீங்க என்ன பார்க்கணும்னா அந்த அண்டர்லைன் பண்ணி பாருங்க, கலைத்திட்டத்தை செயல்படுத்துதல் அப்படிதான் உங்கள்ட்ட கொஸ்டின் கேட்டுவாங்க. கலைத்திட்டத்தை செயல்படுத்துதல் பற்றி விவரி அப்படின்னு சொல்லி ஃபைவ் மார்க் கேட்கலாம். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட வளர்ச்சி எனும் செயல்முறையின் முதல் நிலையில், அதாவது கலைத்திட்ட உருவாக்கத்தில் இடம்பெறும் பணிகள். இதை அந்த அண்டர்லைன் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, கலைத்திட்ட உருவாக்கத்தில் இடம்பெறும் பணிகள் பற்றி விவரி கேட்பாங்க. அடுத்து லாஸ்ட் தேர்ட் கொஸ்டின் பாருங்க, கலைத்திட்ட வளர்ச்சி எனும் செயல்முறையின் நான்காவது கட்டத்தில் இடம்பெறும் பணிகள், அதாவது கலைத்திட்டத்தை மேம்படுத்துதல். அதை அண்டர்லைன் பண்ணிப்பேன். உங்களுக்கு எப்படி கேட்பாங்கன்னா கலைத்திட்டத்தை மேம்படுத்துதல் பற்றி விவரி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? ஓகே, thank you students. நான் அடுத்தடுத்த கிளாஸ்ல ஒவ்வொரு சப்ஜெக்டா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுக்குறேன். ஏன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கமிஷன் வந்து ரொம்ப லேட்டா வச்சுட்டாங்க. அதனால வந்து நான் போர்ஷனும் முடிக்க வேண்டியிருக்கு, அதே நேரத்தில் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுக்க வேண்டியிருக்கு. ஸோ அவசரப்பட வேணாம், நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் உங்களுக்கு கண்டினியூஸா கொடுத்துட்டு வந்துடுறேன். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.